அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
உங்கள் இவங்க எல்லாருக்குமே பிரசாந்த் கிஷோரா ஐபேக் அப்படின்னு சொல்லணும். நம்ம ஊர் லகுடப்பாண்டிகள் வேறு, அதை தாண்டி பெரிய நாலேஜே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் பிரசாந்த் கிஷோர் விஜயை பார்க்க வந்தார் அப்படின்றது ஒரு வருஷமாக எந்த முன்னேற்றமும் இல்லை, யாரையும் கட்சிக்குள்ளே விடுறதில்லை.
யார்? ஜானு புஸ்ஸி ஆனந்த்,
விஜயும் பெருசாக மதிக்கக்கூடிய ஆல் இந்தியா லெவலில் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா
பிரசாந்த் கிஷோர் பாண்டே.
அவர்கிட்ட சொன்ன பிறகு அவர் அவர் வர ஒத்துக்கிட்டு தான் வராரு, இல்லாட்டி அவர் எப்படி வருவார்? என் தலைமையில் யார் கூட்டணி வருகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு விஜய் சொன்னாருன்னு முக்கியமான அறியப்படுகின்ற பத்திரிகையாளர் கார்டு போட்டாங்களா?
ஆமாம்,
நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கட்சி இப்படி அறிவிக்குதுன்னா ஒன்று விஜய் அறிவிக்கணும், இல்லை அந்த கட்சியுடைய அந்த அறிக்கை பேஜில் சொல்லணும், இல்லை புசியானு சொல்லணும்.
அஃபிஷியல் பேஜஸ் சொல்லணும்.
எங்கேயா வந்துச்சா? தேர்தல் நெருக்கத்தில் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். முதல்ல சொல்லியிருக்காரு. நீங்கள் ரொம்ப முன் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டீங்க.
இது ரொம்ப எர்லியருங்கிறார் அவர்.
தவெகவுக்கு என்ன இருக்குது? அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனித்து நின்றால் குறுகிய பர்சன்டேஜ் தான் வரும். உங்களுக்கு திமுக அதிமுகன்ற ரெண்டு பெரும் சக்திக்கிட்ட நீங்கள் மிலிட்டண்ட்டாக இல்லாமல் போட்டி போட்டிங்கன்னா ரொம்ப சிக்கல். இவர் அங்கே போய் நூற்றி பதினேழு சீட்டு கேட்பார், இல்லை நூறு சீட்டு கேட்பார். இவர் தான் முதல்வர்னு சொல்லுவார். அவரை முதலமைச்சராகவா இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராகவா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார்? விஜயகாந்த் ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டார்ல அவரோட உயரம் என்ன, ஜெயலலிதாவோட உயரம் என்னன்னு. ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, விஜயகாந்த் கூட சேரலைன்னா நம்ம தேர மாட்டோம்.
பட் ஓகே, நீங்க சொல்றது விஜயகாந்த் தனிச்சு நின்று ஒரு ஓட் பேங்க் நிறுவப்பட்ட பிறகுதானே அதிமுகவே ஜெயலலிதா மேல சீட்டு கொடுத்தாங்க.
அதையே பெரிய அச்சுறுத்தல்னா விஜய் தான் இருப்பார் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. கூட்டணிக்கு நீங்கள் போகலன்னா அதிமுகவும் அப்படி தான் உங்களை பார்க்கும்.
மிஞ்சி போனா பத்துல பன்னெண்டு கொடுப்பாருங்க, அவ்வளவுதான் கொடுக்க முடியுங்க. ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க்குக்கு எவ்வளவுங்க கொடுக்க முடியும்னு கேட்கறாங்க.
அப்படி இப்படி எடப்பாடி யோசிச்சார்னா அதிமுகவுக்கு அதை விட அழிவு வேறு எதுவும் கிடையாது. இந்த இடத்துல ஜெயலலிதா இடத்துல திமுக வச்சுக்கோங்க, வைகோ இடத்துல தவெக வச்சுக்கோங்க, காத்திருக்கிற கொக்கு வந்து அதிமுகன்னு வச்சுக்கோங்க. விஜயை மக்கள்கிட்டயே சந்திக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு?
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை prashantkishor Pandey வியூக வகுப்பாளர், அதன் பிறகு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஜான ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சு. அன்றைக்கே வந்து அதிமுக காரங்க கூட மீட் பண்ணிட்டாங்க, அலையன்ஸை பற்றிலாம் பேச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான கருத்துக்கள் வந்து வெளியில் விவாத பொருளாக மாறி இருக்குது.
ம்
நேற்று அவங்க கட்சியிலிருந்து வெளியானதாக சொல்லப்படக்கூடிய ஒரு இருபத்தி எட்டு அணி வந்திருக்குது. அது ஒன்பதாவது அணியில் திருநர் அணியை போட்டாங்க. இது எவ்வளோ ஒரு தற்குறித்தனமான விஷயம் தெரியுமான திமுகவுடைய ஆதரவாளர்கள்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு தவெகவை சுற்றி?
அதாவது முதல்ல நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் சேர்க்காம விட்டுட்டீங்க. பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் அதிமுகவிற்கு வேலை செய்ய போகிறது, இவர்களுக்கும் வேலை செய்ய
வேலை செய்ய போகுது, அலையன்ஸை பேட் பண்ண போகிறாங்க அப்படின்றாங்க.
பிரசாந்த் கிஷோர் இப்போ எங்கேயுமே இல்லை. பிரசாந்த் கிஷோர் ஐபேக்கில் இருந்தார். அது ஒரு டீமு, அந்த டைரக்டர் டீமு ஒரு சசின்னு உட்பட ஒரு நாலஞ்சு பேர்.
ஓ, பல பேர் தலைமையில் இயங்குது.
ஆமாம், அந்த டீமு பிரிஞ்சிடுச்சு. அதை விட்டு ராபின் சர்மா வெளியில் வர்றார். அவர் ஷோ டைம்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். அதில் பிரசாந்த் கிஷோர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாரு. அவங்க தான் சந்திரபாபு நாயுடுக்கு, ஷிண்டேக்கு, அஜித் பவார்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஹேட்ரிக் வெற்றி. அதில் தான் அஞ்சு ரூபா மீல்ஸு, பேட்டி பெஹன் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது, இதெல்லாம் ராபின் சர்மா ஒர்க் பண்ணுறாரு. இது முடியும் போதே இவர் விலகிடுறார். அதுலேருந்து விலகிடுறார். விலகிட்டு பீகாரில் சொந்தமாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு எலெக்ஷன் என்னார், அதெல்லாம் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, ரொம்ப சீரியஸாக அதுக்கான ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் பிரசாந்த் கிஷோர் எதுலேயும் கிடையாது. உங்கள் இவங்க எல்லாருக்குமே பிரசாந்த் கிஷோரா ஐபேக்கு அப்படின்னு சொல்லணும். நம்ம ஊர் லகுடப்பாண்டிகள் வேறு, அதை தாண்டி பெரிய நாலேஜே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கொஞ்சம் விஷயங்களை படிக்கணும். பிரசாந்த் கிஷோர் ஐபேக்குன்னு சொன்னோமா, அதே ஐபேக்கு ஐபேக்கு ஐபேக்குன்னு. இப்போ இது ஒன்றாச்சா? ஏன் பிரசாந்த் கிஷோர் விஜய் பார்க்க வந்தார் அப்படின்றது அந்த சந்திப்பு, எடப்பாடி சந்திப்புலாம் கிளப்பப்பட்ட விஷயம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பை மீட் பண்ணிட்டாங்க, நைட்டோட நைட்டாக பேசிட்டாங்கலாம் சொன்னாங்க.
அதெல்லாம் நான் அப்படியே பின்னாடி வரேன். இங்கே விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, நீங்கள் பார்த்துக்குங்கன்னு ரெண்டு பேர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறார். அவர் வந்து அரசியல்ன்றது நான் படப்பிடிப்புலாம் முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ இது பண்ணுங்க, நீங்கள் பார்த்துருங்க அப்படின்றாப்புல. இந்த ஒர்க்கு நடக்கும் பொழுது நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் அந்த வேலையை பண்ணணும். ஆனால் ஒரு வருஷமாக எந்த முன்னேற்றமும் இல்லை. யாரையும் கட்சிக்குள்ளே விடுறதில்ல.
யார்? ஜானு புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த் யாரையும் கட்சிக்குள்ளே விடுறதில்ல, எந்த ஒர்க்கும் கிடையாது.
ஓகே.
ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய ஒர்க்கு என்ன? கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பே ஸ்பீடாக இயங்கி கட்சியை அப்படியே ஒரு வேகமாக வச்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் ஏதாவது பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த ரெண்டு பேரும் யாரையுமே உள்ள விடாமல் பார்த்துக்கிட்டாங்க, ஈவன் ஆதவ் அர்ஜுனா உட்பட. டிசம்பர் ஆறில் அவர் சொல்லிட்டே போகிறாரு, வந்துருங்க, இது இனிமேல் அங்கே உங்களுக்கு சிக்கல் தான், வந்துருங்கன்னு. ஆனாலும் இல்லை. அப்புறம் விஜய் வந்து என்ன, அவருக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் அதிமுக போக போகிறாரு அப்படின்னு. நல்ல வேளை யாரோ ஒருத்தர் சந்தித்து விஜய்கிட்ட அந்த தகவல்லாம் சொன்னோன்னா அப்புறமா ஆதவ் அர்ஜுன் சந்திப்பு, ஆதவ் அர்ஜுன் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுகிறாரு. பல விஷயம் சொல்லும்போது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கன்றப்போ நான் வெளியிலேருந்தே பண்ணுறேன் சார், உள்ளுக்குள்ளே வந்தால் கட்சி பல பிரச்சனை. ஏன்னா அவருக்கும் தெரியுதுல்ல. என்னப்போ இல்லை இல்லை நீங்கள் உள்ளே இணைஞ்சு தான் ஒர்க் பண்ணணும், நீங்கள் வெளியெலாம் போக முடியாது, கட்சி கூட இணைங்கன்னு. கட்சிக்குள்ளே வரணும்னா நான் பொதுச் செயலாளருக்கு இணையான பொறுப்பு, ப்ரொபகண்டா ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி பண்ணணும் சார், ரைட் பண்ணுங்கன்னு. ஆனாலும் பாருங்கள், இணைஞ்சா பிறகும் இந்த ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்கணும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு நிறுவனத்தை தூக்கி நிறுத்திட்டீங்க, அருண்மொழிவர்மன்.
ம் ம் ம்
நான் வந்து ஒரு நிறுவனத்தில் உட்காந்து இவங்கள மாதிரி உருட்டின்னு இருக்கிறேன்.
ஓகே.
அப்போ என் முதலாளி என்ன பண்ணுறாரு, அருண்மொழிவர்மன் நல்லா பண்ணுறாரு அப்படின்ட்டு என்கிட்ட கேட்குறாங்க. சார் அவர் வந்து வேறு ஒரு பெரிய நிறுவனத்துக்கு போக போகிறாரு, நம்மள்ட்டலாம் வரமாட்டார் சார் நான் சொல்கிறேன். அதை மீறி அருண்மொழிவர்மன் வருவாருன்னு தெரிஞ்சு போகுது, இங்கே வரதுக்கு தான் ஆசைப்பட்றாருன்னொன்னா கூப்பிட்டு பேசும்போது அருண்மொழிவர்மன் சொல்கிறாரு, சார் நிறுவனம் வந்து இப்படி இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் இப்படிலாம் சேஞ்ச் பண்ணினா வேறு லெவல் ஆகிடும் சார் அப்படின்றாரு.
ம் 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 ஓகே.
ஏன்னா அருண்மொழிவர்மன் ஏற்கனவே ஜெயிச்சவர். சரி வந்து ஜாயின் பண்ணுங்கன்றப்பல ஜாயின் பண்ணியாச்சு. நான் என்ன சொல்கிறேன், சார் நான் சொல்கிறபடி தான் அவர் கேட்டு நடக்கணும்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அதே மாதிரி இவன் என் பேச்சை கேட்டு தான் நீங்கள் நடக்கணும், அருண்மொழிவர்மன் என் பேச்சை கேட்டு தான் நடக்கணும்.
ம் ம் ம்
இதனால என்ன முன்னேற்றம் வரப்போகுது?
ஏற்கனவே இருந்ததா இருக்கும்.
பருத்தி மூட குடவுன்லேயே இருக்கலாமே.
அப்போ ஓகே.
அப்போ இந்த மாதிரி வரும்பொழுது ஆதவுக்கும் நடைமுறை சிக்கல் வருது. என்னதான் ஜாயின் பண்ணிட்டு இது பண்ணாலும் அது கட்சிக்குள்ளே பிரச்சனை வரும். நாளைக்கு என்ன கேட்டாலும் அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்கிறாரோ அதை கேட்பார். சார் இதெல்லாம் சரிப்பட்டு வராது சார் அப்படின்னா அவ்வளோதான்.
ம்
அப்போது அவருடைய எண்ணத்தை விஜய்கிட்ட, விஜய் தான் முடிவெடுக்கக்கூடியவர். அப்போ அவர்கிட்ட சில விஷயங்களை புரிய வைக்கணும்.
எஸ்.
இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு செயல்படுறாங்க அப்படின்னு. அதை வந்து ஆதவ் அர்ஜுன் சொன்னால் அது ஈக்குவலாக ஆகும், ரொம்ப பிரச்சனை ஆகும். அப்போ சரியான ஆள்னா விஜயும் பெருசாக மதிக்கக்கூடிய ஆல் இந்தியா லெவலில் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா
Prashanth Kishore Pandey
அவர்கிட்ட சொன்ன பிறகு அவர் அவர் வர ஒத்துக்கிட்டு தான் வராரு. இல்லாட்டி அவர் எப்படி வருவார்? அவர் சில விஷயங்கள் கேட்டு அதிர்ச்சி ஆயிருக்காருன்னு எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, என்னங்க அது ஒன் இயருக்கு பார்ட்டி இவ்வளோ இப்படி இருக்குது, இப்போவும் இப்படி தான் இருக்குன்னா என்ன, எப்போ நீங்கள் தேர்தல் சந்திக்க போகிறீங்க?
Oh, he was shocked.
ஆமாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் விஜய்கிட்ட இவர் ஆதவு, we Prashanth Kishore, Bussy Anand, Vijay நாலு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க.
ஓகே. John Arokiasamy.
அவர் அடுத்த மீட்டிங் தான், அந்த மீட்டிங்கில் இல்லை.
Okay ஓகே.
ஆனால் இங்கே செட்டப்லாம் ரொம்ப வேகமாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு வெளியில் இருக்கவங்களுக்கு தகவல் கொடுத்து அந்த தகவல் வரப்போம்.
இல்லை, முக்கியமான பத்திரிகையாளர்களாக அறியப்படக்கூடியவங்களாம் அதெல்லாம் போட்டாங்களே.
அதுதான் முக்கியமாக பத்திரிகையாளராக அறியப்படக்கூடியவர்கள்லாம் அவங்க கையில் இருக்காங்க. அவங்க பார்த்து நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், என் தலைமையில் யார் கூட்டணி வருகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு விஜய் சொன்னார்னு முக்கியமான அறியப்படுகின்ற பத்திரிகையாளர் கார்டு போட்டாங்களா?
ஓகே. ஆமாம்,
நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கட்சி இப்படி அறிவிக்குதுன்னா ஒன்று விஜய் அறிவிக்கணும், இல்லை அந்த கட்சியுடைய அந்த அறிக்கை பேஜில் சொல்லணும், இல்லை புஸ்ஸி ஆனந்த் சொல்லணும்.
அஃபிஷியல் பேஜஸ் சொல்லணும்.
எங்கேயா வந்துச்சா? வரலல்ல.
வரல.
அப்புறம் எப்படி போட்டாங்க? அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் அதை கடந்து போயிட்டாங்களா? இதுதான் இது வந்து கருத்தை உருவாக்குது. அது யார் செய்கிறா கேட்டால் உள்ளுக்குள்ளே எங்களுக்கு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே சொல்கிறது யார்? இதுதான் இந்த கருத்தை உருவாக்குபவர்கள், கருத்துருவாக்கம் செய்பவர்கள்.
கருத்துருவாக்கம் செய்கிறாங்க.
அவங்களுக்கு என்னென்னா, இப்போ நான் பேசுறதுலாம் எரிச்சலாக இருக்குது.
ம்
நம்ம வந்து இந்த ஒரு அனலைஸ்லேயே போகிறோம் அப்படின்னா சொல்லுப்பா, நான்லாம் அப்படி தான் வளர்ந்துருக்கேன். நான் ஒரு பத்திரிகையாளர்னா ஏன்பா அப்படியா, இப்போ கே என் நேருவை கட்சியை விட்டு நீக்கி விட்டார்கள் அப்படின்னு கார்டு போட்டால் நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்? டிஎம்கே உள்ளே தான் கேட்போம், இல்லை பொதுச்செயலாளர் அறிக்கை விட்டுருக்காரான்னு பார்ப்போம்.
ஆமாம், பார்ப்போம்.
துரைமுருகன் அறிக்கை வந்திருக்கா, இல்லை டிஎம்கே உள்ளக்கா, இல்லை டிஎம்கே பீட்டு பார்க்குறவங்க, இல்லை டிஎம் அதை கேட்டு என்னங்க அந்த மாதிரி இருக்குன்னா, சார் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா என்ன நீங்கள் முடிவெடுப்பீங்க? இது பொய் செய்தி, தவறான செய்தி.
பொய் செய்தி, தவறான செய்தி, உண்மைக்கு புறமானது,
ஆனால் இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட்டிருக்கு, உண்மைதான் நம்ம ஏற்றுக்க முடியுமா? நீ யார் நீ?
முடியாது.
நம்ம பார்க்குற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தில் அந்த தரம் இருந்தது. பெரிய பத்திரிகைகள்னால் கிராஸ் செக் பண்ணுறது, போட்ட செய்தி கரெக்டாக இருக்கும், ஓரளவுக்கு தான் இதாகும்னு. இப்போல்லாம் அந்த தரம்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாம் எல்லாருக்கிட்டையும் வேலை போயிருக்காங்க. செய்திகளை உருவாக்குறது, இந்த ட்ரெண்டு பண்ணுற வேலை, நரேட்டிவ் செட் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் அது ஒரு பார்ட்டு. இவர் போய் உக்காந்து பேசும்பொழுது பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நீங்கள் பார்ட்டியை வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும், நீங்கள் வந்து டைரெக்டாக மக்கள் களத்தை நேரடியாக களத்துக்கு வரணும். இப்போ எடுத்திருக்க நிர்வாகிகளில் பலரும் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான ஆக்டிவான பர்சன்ஸ் கிடையாது. ஒன்று அவங்கள ட்ரைன் பண்ணுங்கள், இல்லைன்னு ஆக்டிவான பர்சனை எடுக்கிற வேலையை பாருங்கள்.
ம்
மூணாவது விஷயம், கட்சி அணிகளில் வந்து நீங்கள் செயல்படுறதுக்கு அனுமதிங்க. நாலாவது விஷயம், வெறுமனே உங்கள் டீம் மட்டுமே பார்ட்டி நகர்த்த முடியாது. வெளியிலேருந்து வர்றவங்கள பரவலாக வர உள்ளே வர வைங்க, அதில் தேவையான ஆட்களை பயன்படுத்துகிற வழியை பாருங்கள். அஞ்சாவது, தேர்தலுக்கு நீங்கள் வந்து தேர்தல் நெருக்கத்தில் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். முதல்ல சொல்லியிருக்காரு, நீங்கள் ரொம்ப முன் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டிங்க.
ஸோ இது ரொம்ப எர்லியருங்கிறாரு அவர்.
ஆமாம், அது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் போட்டியிடாதனால ஒரு தொய்வு வந்துச்சு.
ம்
நீங்கள் எல்லா செட்டப்பையும் ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு அறிவிச்சு நீங்கள் இறங்கியிருக்கணும். சரி, ரைட்டு, ஓகே, ஆனால் இனிமேல் இதெல்லாம் பண்ணுங்கள். ரெண்டாவது, எல்லா தரப்பினரும் கையில் எடுக்கிற வேலையை பண்ணுங்கள். இந்த தொழிற்சங்கமாக இப்போ தொழிற்சங்கவாதிகள் இருக்கிறாங்க, ஜாக்டோஜியோ இருக்குது, மருத்துவர்கள் இருக்காங்க, செவிலியர்கள் இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க, கால்நடை மருத்துவர்களுக்கு ஒரு கோரிக்கை நீண்ட காலமாக இருக்குது,
ஆமாம், ஆசிரியர்கள் இருக்காங்க, இப்போ கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க,
கோரிக்கை வச்சுருக்காங்க. இது பெண்கள் சம்மந்தப்பட்ட, சிறுபான்மை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது மாதிரி என்னென்ன ரீச் பண்ண முடியுமோ அதெல்லாம் ரீச் பண்ணுங்கள்.
மாற்றுத்திறனாளிகள்,
முடிந்தால் நீங்கள் ரீச் ஆகுங்க. எல்லா இந்த பிரதிநிதிகளை வர வச்சு பேசுங்க, வாக்குறுதி கொடுங்க, நான் வந்தால் பண்ணித்தரேன்னு சொல்லுங்கள். இப்படிலாம் பேசும்பொழுது அது அவங்க அவங்க குடும்பம் சார்ந்த பரவலாக பார்ட்டி செல்லும். நீங்கள் இப்படி கதவு மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த இதை நகர்தலும் நகராது. உங்களுக்கான எதிர்பிரச்சாரத்துக்கு நீங்களே இடம் கொடுக்குறீங்க. அதனால்
இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காருன்றீங்க. அதிமுகவோட பேச்சுவார்த்தைக்கு தவெக இருக்குன்னு ஒரு சாரா தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருக்கிறாங்க. இயற்கை அங்கே தான் கொண்டு போய் செல்லும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் சொல்றாங்க. இதுதான் இருக்கிற ஆப்ஷனும் கூட அப்படிதான் நீங்க கூட சில இடங்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க. prashantkishor அதை லீட் பண்ணி சொன்னாரா, இல்ல இல்ல நீங்க தனிச்சா போட்டிடுங்க அதான் உங்க நல்லதுன்னு சொன்னாரா? அதை பத்தி டிஸ்கஷன் நடந்ததா முதல்ல?
prashantkishor சொன்னது, இன்றைக்கி நீங்கள் பார்ட்டி இருக்கிற லெவலில் நீங்கள் எதிர்பார்க்குற இது நடக்காது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்கள்கிட்ட ரொம்ப வீக்காக இருக்குது.
ஏன்னா அவர் தான் சொன்னாருப்பா டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு சொன்னாருப்பான்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் கேட்குறேன் நான்.
அறியப்படுகின்ற பத்திரிகையாளர்கள் கிளப்பிவிடப்பட்ட செய்தி.
ஓகே, அதெல்லாம் பொய் செய்தி தான்,
ஏங்க அவர் நீங்கள் எங்கே போய் சர்வே எடுத்தார்? இருபது பர்சன்ட் இருக்குன்னா ஏதாவது சொல்லணும்ல, சர்வே எடுக்கணும்ல. எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இல்லாட்டி இப்போ ப்ரொஃபஸர் ராஜமாணிக்கம் மாதிரி ஈரோடு கிழக்கில் மட்டும் எடுத்துட்டு அதை தூக்கிட்டு வந்து இருபது பர்சன்ட். எங்கே காமெடி, விழுப்புரத்தில் போய் விசிகாக்கு எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எழுபது பர்சன்ட் இருக்குன்னா தமிழ்நாடு முழுவதும் விசிகாக்கு எழுபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க நம்புங்களா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அப்படி தானே ராஜமாணிக்கம் ராஜநாயகம் எடுத்தது தான்.
ராஜநாயகம்.
அப்படி தானே அப்படி தானே அதை பார்க்கணும். ஏன் இதை வந்து திடீர்னு சொல்கிறாரு ராஜமாணிக்கம்? ராஜநாயகம் மூலிமா ஏன் சொல்ல வைக்கிறாங்க? ஏன் இதை சொன்ன உடனே தூக்கிட்டு எல்லா சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய பத்திரிகையாளர்கள், அதாவது வழக்கமான லகட பாண்டிகள் தாண்டி புது பத்திரிகையாளர்கள் ஏன் இதை தூக்கிட்டு சுமக்கிறாங்க?
ம் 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 ம்
பாஜக இது அதிமுக தவெக உறவு வந்தே தீரும், தவெக வந்து வெயிட்டாக இருக்குது, இப்படிலாம் ஏன் கருத்து உருவாகுதுன்னா இது திட்டமிட்ட ஒரு நரேட்டிவ்.
ம்
இதை நான் எழுத கூட செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் சொன்னது ரெண்டாவது விஷயம். நீங்கள் சொன்னீங்கல்ல, இயற்கை அதை நோக்கி தள்ளும், வேறு வழி கிடையாது. தள்ளலைன்னா நாம் வந்து அனலைஸ் தான் பண்ண முடியும். சில பத்திரிகையாளர்கள் மாதிரி போயே ஆகணையா, போலனா அவள் தான், நீ இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் பேச முடியாது.
சில பேர் போவே கூடாதுப்பா, போனால் அழிஞ்சிருவ அப்படிங்கிறாங்க.
அழிஞ்சிருவேன்னு அந்த மாதிரிலாம் நீங்கள் பேச முடியாது. நம்ம வந்து எப்படி பேசணும் ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்கிறதுனா, அதிமுக இன்றைக்கி இருக்கிற நிலமையில பாஜக கூட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஹண்ட்ரட் பர்சன்டில் நைன்டி பர்சன்ட் கிடையாது. டென் இல்லை வரேன் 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 நைன்டி பர்சன்ட் கிடையாது.
பட் இன்னைக்கு வழக்கு விவகாரங்கள் மற்ற சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குறாங்களே. ம்
அப்போது அதிமுகவுக்கு என்ன சாய்ஸ் இருக்குன்னா ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குது. ஒரு சாய்ஸு திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை அப்படியே கவர்ந்து இழுப்பது, காங்கிரஸ், இடதுசாரிகள் அவங்க அதிருப்தியில் இருக்காங்க, இழுப்பது.
ம் விசிகா
விசிகாவே வரலன்னா கூட பாமகவை இழுத்துட்டு ஒரு கூட்டணி அமைப்பது, அது வெயிட்டு.
ம்
ஏன்னா இங்கே வெயிட் ஆகணும்னா அங்கே வெயிட்டு போயிடும், அப்போ அது வந்து வெயிட்டு.
கம்மியாகும்.
இரண்டாவது சான்ஸு தாவேகாவுடன் கூட்டணி அமைப்பது. கூடுதலாக காங்கிரஸோ இல்லை மற்றவர்களோ வந்தாங்கன்னா அதிபலம். இது ரெண்டு தான் அதிமுக கிட்ட இருக்கிறது. அதனால தான் தவெகவை அட்டாக் பண்ணாமல் இருக்காங்க. தவெகவுக்கு என்ன இருக்குது? அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனித்து நின்றால் குறுகிய பர்சன்டேஜ் தான் வரும். உங்களுக்கு திமுக அதிமுகன்ற ரெண்டு பெரும் சக்திக்கிட்ட நீங்கள் மிலிட்டண்ட்டாக இல்லாமல் போட்டி போட்டிங்கன்னா ரொம்ப சிக்கல். அதை சொல்லியிருக்காரு அவர். பூத் லெவலில் ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லை, அந்த ஸ்ட்ராங் பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு கால அவகாசம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் கள நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி யோசிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கள நிலவரத்துக்கு யோசிக்கணும்னா இதுதான். இதை வந்து இப்போ நான் சொல்கிறதுக்கும் மற்றவங்க சொல்கிறது வித்தியாசம் இருக்குது. நான் வந்து இப்படிலாம் நிலமை இருக்குது, இயற்கையாக இதை நோக்கி நகர்வார்கள், நகரலைன்னா அதனுடைய பலனை அனுபவிப்பார்கள். இதுதான் நான் சொல்கிறது. மற்றவர்கள் சொல்வது நரேட்டிவ். இவர் பலமாக இருக்கார், இவர் அங்கே போய் நூற்றி பதினேழு சீட்டு கேட்பார், இல்லை நூறு சீட்டு கேட்பார், இவர் தான் முதல்வர்னு சொல்லுவார், அவரை முதலமைச்சராகவா இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராகவா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார்? விஜயகாந்த் ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டார்ல அவரோட உயரம் என்ன, ஜெயலலிதாவோட உயரம் என்னன்னு. ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, விஜயகாந்த் கூட சேரலைன்னா நம்ம தேற மாட்டோம்.
பட் ஓகே, நீங்க சொல்றது விஜயகாந்த் தனிச்சு நின்று ஒரு ஓட் பேங்க் நிறுவப்பட்ட பிறகுதானே அதிமுகவே ஜெயலலிதா அம்மையார் சீட்டு கொடுத்தாங்க.
அதை ஏன் அதை ஏன் ஆஹா அது காரணம் மட்டும் இல்லை, ஜெயலலிதா விஜயகாந்தை மதிக்கவே இல்லை. இவர் கட்சி கூட நான் கூட்டணியான்ற லெவல் தான் இருந்தாங்க அப்போவும்.
ஓட் ப்ரூவ் பண்ண பிறகும் கூட.
பண்ண பிறகும் என்ன டென் பர்சன்ட் பண்ணார்.
ஆமா.
டென் பர்சன்ட் வச்சுக்கல, அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படல. சோ போன்றவர்கள் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை ஆளுகின்ற கட்சி அவங்க கண்டினியூ ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வந்துடும்.
ம் ம்
விஜயகாந்த் வந்தால் விஜயகாந்தை வச்சு இடதுசாரிகள் மற்றவர்கள்லாம் வருவாங்க, நீங்கள் அவரோட கூட்டணி அமைச்சால் தான் தேர முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் எண்ணிக்கையை குறைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை பண்ணாங்க, ஒத்துக்கிட்டாங்க. அந்த எண்ணத்தில் ஜெயலலிதா இருந்தனால தான் ஜெயிச்சா பிறகும் அவங்கள நடத்தின விதம் வேறு மாதிரி இருந்தது.
ஓகே ஓகே, அவங்க முழு கன்வின்ஸாக பண்ணல அதை.
ஆ ஆமாம். இப்போ நம்ம சொல்ல வர்றது விஜயகாந்த் மாதிரி ஓட்டெல்லாம் நிரூபிச்சுட்டு நீங்கள் வரத்துக்கெல்லாம் காலம் கிடையாது. டி
விஜய் மட்டும் ஜெயிக்கலாம், டென் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கலாம்.
வாங்கலாம். நாளைக்கு டிஎம்கே சும்மா இருக்காது. விஜயை பெரிய அச்சுறுத்தலாக பார்க்குறாங்க திமுக.
நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் திமுக நடை போடுதுன்னா அவருக்கு பெரிய அச்சுறுத்தலாக அதிமுக இருக்காது, பாஜக அந்த அளவுக்குலாம் இது கிடையாது.
ம் ம்
பெரிய அச்சுறுத்தல்னா விஜய் தான் இருப்பார் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அப்போ இந்த கட்சியை வர விடக்கூடாதுன்றதுல உறுதியாக இருப்பாங்க.
ம்
கூட்டணிக்கு நீங்கள் போகலன்னா அதிமுகவும் அப்படி தான் உங்களை பார்க்கும்.
ம்
அப்போ ரெண்டு பெரிய இதுக்குள்ள நசுங்கின இதுமா ஒரு நசுங்கின இது மாதிரி ஆகிடுவாங்க. அப்போது நீங்கள் அது ஒன்று. ரெண்டாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ ரஜினி ஏன் பின்வாங்கினார்? அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது, வெறும் சொல்லிக்கிட்டு இருந்தார். இவங்கள்ட்ட ஏதோ இருக்குது, ஆனால் இவங்க யாருமே மிலிட்டன்ட் ஆகலை. லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க ஆக்டிவாக மட்டும் இல்லை, பயிற்சி இல்லை அவங்களுக்கு.
ஆக்டிவாக ஆகலை.
அப்போ பயிற்சி இல்லாதவர்கள் களத்தை சந்திக்கும் போது என்ன ஆகும்?
ம்
இன்னொன்று தளபதிகள் யார் இருக்கா?
சிக்கல்.
யாரையுமே உள்ளே சேர்க்க மாட்டேங்கிறீங்க. அப்போ வெறும் வீரர்கள் கையில் வாளை கொடுத்து போய் சண்டை போடணுன்னா அவனுக்கு யார் வழிகாட்ட முடியும்? அப்போ செதறிடுவாங்க. அந்த இது நடந்ததுன்னா இன்னும் ட்ராபேக் ஆகிடும், இன்னும் பிரச்சனை ஆகிடும்.
ம் ம்
அப்போ அவங்க வந்து ஒரு தேர்தல் அதிமுகவோட கூட்டணி, ஒரு நல்ல கௌரவமான தொகுதிகள், அதில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகள் ஜெயிக்கிறது, அதில் மிஸ் ஆச்சு அவங்களுக்கு இது இல்லை, மெஜாரிட்டி இல்லைன்னா துணை முதல்வர் மற்ற விஷயங்கள் போகிறது, இப்படி தான் நகர முடியும். எடுத்த உடனே நான் இது பண்ணேன்னா வைகோ கதை தான் ஆகும்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியை வந்து எல்லாரும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. நேற்று ஆரம்பித்த ஒரு கட்சியை அவங்க வந்து கேட்டாங்கன்னா ஒரு முப்பது சீட் நாற்பது சீட்டு கொடுப்பாருன்னு சொல்றது ரொம்ப அபத்தமான விஷயங்க. அவர் எப்படி அவ்வளோ சீட்டு கொடுப்பாரு? மிஞ்சி போனால் பத்தில் பன்னெண்டு கொடுப்பாருங்க, அவ்வளோதான் கொடுக்க முடியுங்க. ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க்குக்கு எவ்வளோங்க கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க.
அப்படி என் அப்படி என்றால் இதுவும் சேர விடாமல் இருக்கிறதுக்கான நரேட்டிவ். இப்படி எடப்பாடி யோசிச்சார்னா அதிமுகவுக்கு அதை விட அழிவு வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா கலைஞர் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு நிலவரம் சொல்கிறேன், கலைஞர் மட்டும் இருக்கார், அதிமுக ரெண்டாக பிளந்திருக்குது. பத்தொம்போது மாவட்ட செயலாளர் அங்கே இருக்காங்க, வெரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் அங்கே இருக்காங்க, ரெண்டாக பிளந்திருக்குது.
வைகோ ஓட போகிறாங்க.
கட்சி கொடிக்கும் சின்னத்துக்குமே போட்டி போட்டார்.
ஆமாம், நடந்துச்சு.
அப்புறம் அது நடக்காதுன்றதுனால அவர் அப்படியே இருந்தார், மதிமுக ஆரம்பிச்சிட்டார். இங்கே ஜெயலலிதா தலைமையில் ஆட்சியில் இருக்காங்க, அதிகாரத்தோட தேர்தலை சந்திக்க போகிறாங்க, ப்ளஸ்ஸு காங்கிரஸ் கூட இருக்குது. இவங்கக்கிட்ட மார்க்சிஸ்ட்டு அங்கே இருக்கார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே இருக்குது, விசிகா அதெல்லாம் வந்து எப்போ எங்கே போகும் தெரியாது. இந்த நிலமையில நீங்கள் சாதாரணமாக அரசியல் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பார்க்கும்பொழுது ஏடிஎம்கே கூட்டணி வலுவாக இருக்குது, டிஎம்கே ரெண்டாக பிளந்து கிடக்குது, ஈஸியாக ஏடிஎம்கே மறுபடியும் ஆட்சியை தொடரும். இந்த நம்பிக்கையில் ஜெயலலிதா இருந்தாங்க.
ஓகே,
வைகோ எப்படி இருந்தார்னா, நான் தான் இந்த இப்போ இவங்க சொல்கிற மாதிரி நான் தான் சிஎம்மு, தி இது ஜெயலலிதா மேலே கடும் எதிர்ப்பு இருக்குது, நான் வந்து இறங்கி அடித்தேன்னா எனக்கு பெரிய பவர் இருக்குது, நான் தான் சிஎம்னு அவர் இருந்தார்.
நான் தான் சிஎம்.
கலைஞர் இந்த ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமா கக்குன்ற மாதிரி அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார்.
காத்திருக்குமா கொக்கு.
என்னடா இதுக்கு ஒழிச்சிட்டாரு இது போதுன்னு. அந்த நேரத்தில் தான் கா காங்கிரஸ் இவரோட சேரக்கூடாதுன்னு மூப்பனார் வெளியில் வராரு.
ஓகே,
வைகோவை பார்க்குறாரு, வைகோவை ஒத்துக்கல, நான் தான் இதே மாதிரி நான் தான் முதலமைச்சர், வேணா இவ்வளோ சீட்டு தான் அப்படின்றப்போ அது பாமகவும் பார்த்ததாக தகவல். இது எல்லாம் போக ஒரு நிராகரி நிராகரிக்கப்பட்டவுடனே கலைஞர் அரவணைச்சிக்கிறார்.
வாங்க தரேன்னு சோ கூட பேசுகிறாரு. சோ யார்? ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கம். சோ கூட பேசுகிறாரு. ரஜினிகாந்த் வெறுப்பில் இருக்காருன்னு ரஜினியை வாய்ஸ் கொடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் சதம் நிலமை அப்படியே ரெண்டு மாதத்தில் அப்படியே மாறிடுதுங்க. இவங்க தான் ஜெயிப்பாங்க, வலுவான கட்சி, வேலையே கிடையாது, இவங்க தான் அடித்து நவுத்திடுவாங்கன்னு நீங்கள் நான் தமாக ஆட்கள்லாம் பேசுகிறேன், அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க. அவ்வளோத்தையும் அடிக்கிறோம், செவன் பர்சன்ட் அடிக்கிறோம் சார், பெரிய அளவில் வர வரைக்கும் ஜனங்க மத்தியிலும் ஒரு இது போயிடுச்சு. எப்போவுமே ஒரு உளவியல் தாக்கம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு அந்த உளவியல் தாக்கத்தால் வரும்.
ஓகே ஓகே
அது கிடைச்சிது. வைகோ ஒன்றும் இல்லாமல் போனார். ஜெயலலிதா போட்ட கணக்கு இதாகிடுச்சு. இந்த இடத்துல ஜெயலலிதா இடத்துல திமுக வச்சுருங்க, வைகோ இடத்துல தவெக வச்சுக்கோங்க, காத்திருக்கிற கொக்கு வந்து அதிமுகன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கலைஞர் அளவுக்குலாம் அவங்க கிடையாது.
இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இல்லைல்ல,
ஆனால் அவங்க அந்த வேலையை கரெக்டாக இறங்கி அறுபது சீட்டா கொஞ்சம் பாருங்கள், இல்லை எழுபது சீட்டு கேட்குறேன் கொஞ்சம் பாருங்கள், ஒரு அறுபது சீட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க நிலமை அவங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கும் கூட்டணி அமையும். இல்லை இவர் ஒத்து வரலன்னா இப்போத்துலேருந்து காங்கிரஸ் கூட மற்றவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கணும். அறுபது சீட்டு தரேங்க வாங்க இடதுசாரின்னு, அப்போ தான் நீங்கள் ஏதாவது பண்ண முடியும். எதுவுமே பண்ண மாட்டேன் நான் இருக்கிறேன்னா சிக்கல். அப்போது இது இயற்கையாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். நடக்கலைன்னா அவ்வளோதான்றதான் நம்மளுடைய நிலைப்பாடு. மற்றவங்க அப்படி கிடையாது. ரெண்டு வகையான நிலைப்பாடு வச்சுருக்காங்க. ஒன்று தவெக தான் பெஸ்ட்டு, பயங்கரங்க, நீங்கள் அவர் முதலமைச்சராக தான் இவர் ஆரம்பிச்சிருக்காருன்னு இவங்களை தூக்கி விடுறது. அதில் இவங்க இரையானாங்கன்னா அதை வச்சு காலி பண்ணுறது, கூட்டணி சேராமல் பார்த்துக்கிறது. இது
அது திமுக வலு சேர்க்குன்றீங்க.
திமுக வலு சேர்ப்பதற்காக இவர்கள் பேசுகிறார்கள். இது ஒரு நரேட்டிவ்.
ஓகே.
ரெண்டாவது நரேட்டிவ்னா இவங்க வந்து சேர்ந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை, சேரணும் சேரணும் சேரணும்னு பேசுறது. சேர்ந்தாச்சுன்னு இன்றைக்கி ஒருத்தர் போட்டிருக்காப்புல. அப்போ அதெல்லாம் வந்து நடக்காது. இது எல்லாமே ஒரு எட்டு பத்து ரெண்டு மூணு மாதம் நெருக்கத்தில் தான் இது எல்லாமே நடக்கும்.
ம் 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 ம்
அதனால் இந்த விஷயங்களில் தான் அவரெல்லாம் பேசியிருக்காருன்னு. இப்போது நேற்று வந்த தகவல் வரேன். prashantkishor பேசின பிறகு நேற்று ஒரு இதில் சார் என்ன சார் அப்படி இப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் வந்து நைட்டு எடப்பாடி பார்த்தாராமா? நான் விசாரித்தப்போ முதல்ல யாருக்கும் தகவல் தெரியல. அப்புறம் கொஞ்சம் உள்ள அவருடைய பயண விவரம் மற்ற விஷயங்கள்லாம் எடுத்தால் க்ளீனாக சொல்லிட்டாங்க. சார் நைட்டு பத்தே முக்கால் வரைக்கும் மீட்டிங் போச்சு. நேற்று நாலு மணி வரைக்கும் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி வரைக்கும், முந்தா நாள் நைட்டு பத்தே முக்கால் வரைக்கும், நேற்றும் மதியம் வரைக்கும் போயிருக்குது.
முந்தா நாள் நைட்டு
அதனால் நைட்டு பத்தே முக்கால் முடிச்சுட்டு தான் அவர் ஆதவோட கிளம்பி போனார். எடப்பாடி பழனிசாமி ஒம்பது மணிக்கே தைப்பூசத்துக்காக தன்னுடைய மகனோட கோ கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து சேலம் அவருடைய சொந்த இதுக்கு போயிட்டார்.
முந்தா நாள் நைட்டே கிளம்பிட்டாரு. ம்
இங்கே எங்கெங்கே சந்திச்சாங்கன்னு. இன்னொன்று பாருங்கள், இதெல்லாம் உட்காந்து டெஸ்கில் உட்காந்து எழுதுறது, அப்புறம் நரேட்டிவ் செட் பண்ணுறது. இங்கே பார்த்துட்டாரா அங்கே பார்த்துட்டாரா கூட்டணி உறுதின்னு ஒரு இதை உருவாக்குறது. ரெண்டாவது, விஜய் ரசிகர்கள் மத்தியில் அவர்களுக்கு ஆசை இருக்கும் விஜய் முதலமைச்சராக்கணும்னு. அதுக்கு காலம் நேரம் சூழ்நிலைலாம் பொருந்தி வரணும். அதுவும் ஒரு ரொம்ப முக்கியம். ஆசை மட்டுமே வெற்றியை கொடுக்காது. அப்போ கள நிலவரத்தை புரிஞ்சிக்கணும். அப்போ அதை பேசும்பொழுது இந்த மாதிரி ஆட்களை விட்டு திட்ட விடுறது. நீ என்ன சேர்க்கலான்னு பார்க்குறியா, அவர் தான் எப்போவுமே, அவர் தலைமையில் தான், அவர் தான் முதலமைச்சர் இப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கை இருக்கலாம், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது.
ஓகே,
அதீத நம்பிக்கை வந்து இதாகிடும். பயிற்சி இருந்தால் இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஹர்டில்ஸ் ஓட போகிறேன்னா நான் அதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் அதில் ஒரு நம்பிக்கை வரும், நான் ஜெயிக்க முடியும், நான் ஓடிடுவேன். நான் யார், நான் எப்படி ஓடுவேன் தெரியுமா? படிக்கட்டு மூணு மாடி பட்டு பட்டுன்னு ஏறி இறங்குவேன்னா இந்த களம் வேறு, அந்த களம் வேறு. அப்போ அங்கே ஓடும் போது தெரியும் போது இந்த முதல்ல சொன்னாங்கல்ல, பயிற்சிலாம் எடுத்துக்கங்க, அதுக்கு நீங்கள் அந்த அகாடமியில் கொஞ்சம் சேர்ந்து பயிற்சி எடுத்தீங்கன்னா நல்லதுங்கன்னு சொல்லிட்டு அப்போ அவன் திட்டுறீங்கல்ல, அது அப்போ தெரியும்.
எஸ்,
அதனால் இந்த களம் வேறு. இதுன்னு இந்த எடப்பாடி சந்திச்சார், ஐபேக்கு, இது எல்லாம் இவர்களுடைய மெச்சூரிட்டி, இந்த இன்மெச்சூர் தான் நான் சொல்லுவேன்.
இம்மெச்சூர்டு.
அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இதில் இன்னொன்று ஒரு இன்றைக்கி ஒரு பேப்பர் கட்டிங் வந்து பார்த்தேன், அது எதில் எழுதிருக்குன்னு தெரில. எடப்பாடி இவ்வளோ நாளாக எது நடந்தாலும் கட்சிக்குள்ளே ஐபேக்கு பிரசாந்த் கிஷோர்னு அவங்க தொண்டர்களை ஏமாற்றிட்டு வந்தாராம். ஆனால் அவங்க தொண்டர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஜனநாயக கட்சியில் இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில்.
ம்,
உடனே இவர் பிரசாந்த் கிஷோர் சொன்னார் சொன்னார்னு கேட்டு வந்தாராம். இப்போ தவெக பிரசாந்த் கிஷோரை கையில் எடுத்ததன் மூலியமா அவருக்கு செக்கு வச்சிட்டேன்னு தாவேகாவினர் கண்ணடிக்கின்றனர். என்ன இது? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி எழுதிட்டு இருக்க போகிறீங்க? எத்தனை நாளைக்கு இந்த கதையை சொல்ல போகிறீங்க? தாவேகான்னு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா அப்படின்னா இன்றைக்கி கட்சி எங்கேயோ போயிருக்கணுமே. அதனால் இந்த மாதிரி கதைகள் இதெல்லாம் இட்டு கட்டுற கதைகள் இதெல்லாம் தனியாக ஓடிக்கிட்டு இருக்கும். கார்டு போடுவாங்க, இவர் அவரை சந்திச்சாருன்னு போடுவாங்க. தா இது ஐபேக் ஐபேக் இப்போ எங்கே இருக்குது தெரியும்ல, ஏடிஎம் கிட்டே பேசிக்கிட்டு இருக்குது. அந்த ஐபேக் யாருதுன்னா வேறு டீம் அது. அதுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை. ஆக்சுவலி இந்த விவகாரங்களை வெளியிலிருந்து திமுக எப்படி அனுமானிக்கிறாங்க? திமுக வந்து இந்த வியூக வகுப்பாளர்கள் மீட் பண்ணுறது போகிறது இதெல்லாம் ஓகேப்பா, அதெல்லாம் கண்டுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நேற்று சேகர் பாபு பேசும்போது எவ்வளோ பேர் வேணால் வாங்க, அதெல்லாம் பற்றி நாங்கள் கவலையே பட மாட்டோம், எங்கள் வெற்றி உறுதிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. ஏன்னா மக்களை போய் சந்திக்கணும், மக்களை பார்க்கணும், இவங்களெல்லாம் வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். எப்படி பார்க்குது திமுக இந்த பார்வையை?
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் திமுக திமுக பயப்படுகிறது.
ம், பயப்படுதானே திமுக?
அதனால தானேங்க அந்த நரேட்டிவ் செட் பண்ணுறது. பழைய பத்திரிகையாளர்லாம் வெளியில் தெரிஞ்சு போயிட்டான், அவனை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் புதுசாக ஆள் எடு அப்படின்னு ஆள் எடுத்து நரேட்டிவ் செட் பண்ணுறது.
ம்,
இந்த இந்த இதெல்லாம் என்னதுன்றீங்க? அவங்களுக்கு தாவேகாக்குள்ளேயே ஆள் இருக்குது, என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அது ப்ரில்லியண்ட்டுங்க. அந்த பார்ட்டி டிஎம்கே கட்சி வந்து ப்ரில்லியண்ட்டு, அறிவாளிகள் கட்சி, அறிவாலயம் கட்சி.
அறிவாளி கட்சி,
அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. அதை தடுக்கிற கேடயமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது தான் எங் போன்றவர்களுடைய கேள்வி. நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களா? அவங்கள நாளைக்கு யோசிக்கிறாங்கன்னா நீங்கள் அடுத்த வாரத்துக்கு யோசிக்கணும்.
நீ யோசிக்கணும்.
நாளைக்கு இந்த திட்டம் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா நீங்கள் மூணு நாளைக்கு அப்புறம் இந்த திட்டம்னு யோசிச்சாதான் அவங்க தடுக்க முடியும். நான் தான் சொல்கிறேன்னே, அதெல்லாம் இல்லை நான் வந்து இது அதுன்னா அவன் வந்து இன்டர்நேஷ்னல் பாக்ஸர். நீங்கள் தமிழ்நாடு இப்போ தான் தமிழ்நாடு கோச்சை வச்சுக்கின்னு தமிழ்நாடு பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நீ இன்டர்நேஷ்னல் போனால் இன்டர்நேஷ்னல் கோச்சரை வச்சுக்கணும் உனக்கு, கரெக்டாக?
எஸ், உண்மை.
நீங்கள் இதே கோச்சை வச்சுட்டு போனீங்கன்னா கஷ்டம்.
கஷ்டம்.
அவன் அந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறான். இங்கேயும் அந்த மாதிரி தான் இன்டர்நேஷ்னல் கோச்சை தானே இவங்களும். அப்போ யாரோ ஒருத்தர் நீ சேரணும், அந்த பயிற்சி பள்ளியில் சேர்ந்தனா நீ இதாகலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் அதிமுகவுடன் இருந்து மக்களவை தேர்தலையும் சந்தித்து அதுலேயும் எம்பிக்கள் அதிகம் வாங்கி அதற்கு பிறகு இவர்கள் தனித்துவமாக இயங்க ஆரம்பித்தாங்கன்னா கட்சி வலுவாயிடும். கீழே எல்லாருக்குமே ட்ரைனிங் கிடச்சிருக்கும், மேலே வந்து தப்பு ரைட்டு தெரிஞ்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று யோசிக்கலாம். இப்போ யோசிக்க சிக்கல் இதை நான் சொல்லல, பிரசாந்த் கிஷோரை சொல்லியிருக்காரு. உங்களுடைய செட்டப்பு இதை நோக்கி நகராது, நீங்கள் இந்தந்த வேலையெல்லாம் பண்ணணும் நீங்கன்னு சொல்லியிருக்காப்புல. விஜயை மக்கள்கிட்டயே சந்திக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு?
எஸ், நிச்சயமாக ரொம்ப டீட்டெயில்டாக என்ன மாதிரி விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, அதே போல் இது போன்ற விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எந்த காயத்தில் உறுத்தலும் இல்லாமல் வெளிப்படையாக சொன்னீங்க. மிக்க நன்றி. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.